இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தன் கணவருடன் மகன் வேத் விளையாடும் புகைப்படம் ஒன்றை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்துள்ளார் ரஜினி மகள் சௌந்தர்யா விசாகன். நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் கோச்சடையான், VIP 2 போன்ற படங்களை இயக்கி வருமான சௌந்தர்யாவிற்கும் விசாகனுக்கும் கடந்த மாதம் திருமணம் நடைபெற்றது. இருவருக்குமே இது இரண்டாவது திருமணமாகும். சௌந்தர்யாவிற்கு முதல் திருமணம் மூலம் வேத் என்ற மகன் உள்ளார். கோலாகலமாக நடைபெற்ற சௌந்தர்யாவின் இரண்டாவது திருமண புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலானது. அதிலும் குறிப்பாக சௌந்தர்யாவின் மருதாணி வைத்த கைகளை வேத் பார்ப்பது, மணமேடையில் சௌந்தர்யா மடியில் வேத் அமர்ந்திருப்பது போன்ற புகைப்படங்கள் உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. மேலும் சௌந்தர்யாவின் திருமணம் முடிந்ததும் ரஜினி, லதா ரஜினி, ஐஸ்வர்யா தனுஷ் ஆகியோர் ஆனந்த கண்ணீர் விடும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலானது. அதன் பிறகு தேனிலவு சென்றபோது மகன் வேத்தை நினைத்துக் கொண்டிருப்பதாக சௌந்தர்யா தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினர்களும் எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவித்திருந்தனர். அந்த புகைப்படங்கள் கூட சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள் பழைய வாழ்க்கையை மறந்து மகன் வேத் மற்றும் கணவர் விசாகனுடன் புதிய வாழ்க்கையை துவங்கியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது சமூக வலைதளத்தில் புகைப்படம் ஒன்றை பதிவு செய்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக செல்வதை ரசிகர்களுடன் பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படத்தில் சௌந்தர்யாவின் மகன் வேத் விஷாகனுடைய காலில் ஏறி விளையாடும் குறும்புத்தனத்தை வெளியிட்டுள்ளார். இதுதான் கடவுளின் ஆசீர்வாதம், எனக்கு இவர்கள் இருவரும் கிடைத்தது வரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்களிலும் ரஜினி ரசிகர்களிடையும் அதிகமாக பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த புகைப்படத்துக்கு பலரும் மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சந்தோஷத்திற்கு முக்கிய காரணம் ரஜினி மட்டுமே, பெருமிதம் கொள்ளுங்கள் ரஜினியின் ஆசை மகள் என்றும் வாழ்த்துக்கள் நீடோடி வாழ்க என வாழ்த்தியுள்ளார். அதே போல் பலரும் சௌந்தர்யாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.